ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நீங்க சவுதி அரேபியாவில் இருக்கீங்கன்னா இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. செஞ்சா ஆறு மாசம் ஜெயிலு, ஐம்பதாயிரம் ரியால் அபராதம் விதிச்சு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இல்ல பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் எந்த விதமான விசால நீங்க வந்திருந்தாலும் சரி, விசா காலாவதி ஆகிறதுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவோட உள்துறை அமைச்சரை வந்து கம்பல்சரி வார்னிங் கொடுத்துருக்காங்க. நீங்க விசா காலம் முடிஞ்ச உடனே நீங்க சவுதி அரேபியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரியால் அபராதம், ஆறு மாசம் ஜெயில் தண்டனை கொடுத்து உங்களை நாடு கடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியாவோட உம்ரா மற்றும் ஹஜ் அமைச்சகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஹஜ் விசால வந்திருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஹஜ் செய்யறதுக்கு உரிமை இருக்கு. மற்ற எந்த வித விசாவில நீங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு ஹஜ் செய்யறதுக்கான உரிமைகள் கிடையாது. அதனால நீங்க ஹஜ் செய்யறத வந்து ஒரு சட்டப்படியான ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உம்ரா விசால வந்தவங்க இங்க இருந்து சவுதி அரேபியா விட்டு வெளியே போகல அப்படின்னா அந்தந்த உம்ரா நிறுவனங்கள்ல வந்து அவங்க கவர்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கொடுக்காத பட்சத்துல அவங்களுக்கு ஒரு லட்சம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்கள், நீங்க சவுதி அரேபியாவில் இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு வந்து ரொம்ப அதிகப்படுத்தியிருக்காங்க. அதனால மக்காக்குள்ள நீங்க என்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மக்கா ரெசிடென்ஸ்ல நீங்க வேலை பார்க்குற ஆளா இருக்கணும். இல்லாத இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட ஹஜ்ஜுக்கான நீங்க விசால வந்து ஹஜ்ஜு செய்யறதுக்கான பர்மிட் உங்கள்கிட்ட இருந்தா பட்சம் இருந்தா மட்டும்தான் நீங்க மக்காக்குள்ள என்டர் ஆக முடியும். மற்றபடி எந்த ஒரு விசாலுக்கும் நுழையிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுமதி முயற்சி செய்தால் கண்டிப்பா சிறை தண்டனை வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாதுகாப்பா இருந்தீங்க. மேலும் ஒரு சவுதியை பத்தி ஒரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.